செங்கல்பட்டு மாவட்டம் கூடுவாஞ்சேரி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த செவிலியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆறாவது நாளாக செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்பொழுது அந்த செவிலியர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அமைச்சர் உடனான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர் செவிலியர்கள். இருநூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்களை குண்டுக்கட்டாக கைது செய்து காவல்துறை அராஜகத்தில் ஈடுபட்டு வருகிறது. கைது நடவடிக்கையின் போது மயக்கமடைந்த செவிலியரை மருத்துவமனைக்கு கூட அழைத்துச் செல்லவில்லை போலீசார் என்ற ஒரு தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களையும் செய்தியாளர் புவியரசன் வழங்க கேட்கலாம். புவியரசன், வணக்கம். தற்பொழுது செவிலியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கின்றனர், அவர்களை காவல்துறையினர் கைது செய்து வருகின்றனர். தற்பொழுதைய கள நிலவரத்தை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சங்கீதா. கூடுவாஞ்சேரி பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆறாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒப்பந்த செவிலியர்கள் காவல்துறையினரால் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். கடந்த பதினெட்டாம் தேதி அன்று சென்னை சேப்பாக்கம் பகுதியில் உள்ள சிவானந்தா சாலையில் திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான ஒப்பந்த செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்வது உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது செவிலியர்கள் சங்க சங்கத்தின் நிர்வாகிகளுடன் தமிழக அரசு தரப்பில் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட செவிலியர்கள் கைது செய்யப்பட்டு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் கொண்டு செல்லப்பட்டு இறக்கிவிடப்பட்டனர். ஆனாலும் கூட செவிலியர்கள் அங்கேயும் தங்களது போராட்டத்தை தொடர் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்த நிலையில் கிளாம்பாக்கத்தில் உள்ள மண்டபத்தில் ஒரு நாள் அடைக்கப்பட்டு பின்னர் அவர்கள் வெளியேற்றப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து கூடுவாஞ்சேரி பகுதியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் அருகே தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தினர் தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் எதிரொலியாக தமிழகம் முழுவதும் உள்ள ஒப்பந்த செவிலியர்கள் போராட்டத்தை போராட்ட களத்தில் குவித்தனர். தொடர்ந்து ஐந்தாவது நாளாக ஒப்பந்த செவிலியர்கள் கூடுவாஞ்சேரியில் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் சென்னை கிண்டியில் உள்ள தமிழ்நாடு எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் வைத்து தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க பிரதிநிதிகளுடன் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் நேற்று பேச்சுவார்த்தையானது நடத்தியிருந்தார். அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. அதன் காரணமாக அமைச்சருடனான பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாததால் ஒப்பந்த ஒப்பந்த செவிலியர்கள் தங்களது போராட்டத்தை தொடர்வதாக முடிவெடுத்தனர். அந்த வகையில் இன்றும் தங்களது போராட்டத்தை தொடர்ந்துள்ளனர். இந்த ஆறாவது நாளாக நாளாக கூடுவாஞ்சேரி பகுதியில் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த ஒப்பந்த செவிலியர்கள் காவல்துறையினரால் தற்போது கைது செய்யப்பட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை தான் நாம் இப்போது பார்த்து வருகிறோம். போராட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட பெண் செவிலியர்களை காவல்துறையினர் வாகனத்தில் குண்டுக்கட்டாக காவல்துறையினர் ஏற்றி வரும் காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
இந்த கைது நடவடிக்கையின் போது மயங்கி விழுந்த செவிலியர்களை முறையாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபடாமல் அவர்களை கைது செய்து வாகனத்தில் அழைத்து சென்று அழைத்து செல்லும் நடவடிக்கையில் தான் இந்த காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பரபரப்பான கைது நடவடிக்கைக்கு மத்தியில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் செவிலியர்கள் தங்களது போராட்டத்தை தொடர வேண்டும் என்ற தமிழ்நாடு மேம்பாட்டு தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கத்தினர் ஒரு அழைப்பு ஒன்றை விடுத்திருக்கின்றனர். சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புவியரசன்.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching T Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.